என்ன
பட்டுங்களா பாட்டி? இல்லை கொஞ்சம் லேட்டாகவே எல்லாம் கிளம்பிட்டாங்களா?
இல்லை,
கூட்டம் கம்மியாக இருக்காங்களே.
கூட்டம் ஏற்கனவே கம்மி.
வாங்க ஐயா, கிருத்திக்கு அன்னதானம் உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒன்று ரெண்டு ஊற்று, இன்னும் கொஞ்சம் ஊற்று,
போதுமா?
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்று. நம சிவாய. சாப்பிடுங்க.
என்ன வேணும்? டோக்கனெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஐயா நாளைக்கு தருவார்.
சாம்பார் கூட.
டோக்கன் வேஸ்ட் யாரும் வாங்காட்டி தரேன் இருக்காரு. நாளைக்கு நிறைய ஆள் இருக்காது, பயப்படாதீங்க. வருவாங்க.
நம சிவாய, நம சிவாய.
மகாதமலைக்கு நிறைய கிளம்பி போய்கிட்டு இருக்கு. நமக்கு கிடைக்கும். நமச்சிவாங்க.
நான் புது தட்டு வாங்கியிருக்கீங்க போல.
நீங்க போதுங்க. ஆமா, யாத்திரை கொடுத்தாரு. எனக்கே யாராவது உங்களை மாதிரி யாராவது கொடுக்க. ஐயா கொஞ்சம் மோர் ஊற்றிடுங்க ஐயா.
வாங்க சார்.
காய் போடுங்க. என்ன ரிப்போர்ட்டா பண்ணிட்டீங்க? நான் அங்கே ஓடியாரு. ஒரு அப்பளம் சாம்பார் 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 ஐயா.
இல்லை அங்கே அந்த இதுல கொடுத்துட்டு இருக்காங்களா, அதனால வந்தேன். நான் கொடுத்துட்டு சாம்பார் கொடுத்துருங்க. இதில் மோரா
புளிக்குது. ரைட்டு.
கொடுக்குறதா இல்லை, என் கையில சுடுது.
அப்ப ஆ சரி, அப்போ இது கொடுக்க வேணாம். அப்போ வேணாம்.
பிடிங்க.
ஆ வந்துட்டு கொடுத்து சம்பளத்தை மட்டும் வச்சுக்கோங்க. Right right right.
கொடுங்க சார்.
சாம்பார்
நீங்கள் கொஞ்சம் எல்லாம் பிஸி. ம் வாங்க சார். நான் மோரா சாம்பாரா?
சரி.
நம சிவா. மோரா?
சாம்பார்
வாங்க சார்.
கொஞ்சம் போடுங்க.
சாம்பாரா? இந்தாங்க, சாம்பார் போட்டு கொடுங்க. அப்பளம் கொடுங்க. வாங்க தாத்தா. இன்னும் சாதம் வைக்கிட்டுங்களா?
இல்லை சாம்பார் இதில்
அப்புறம்
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்தாங்க.
மோரா வாங்கிக்கோங்க, வாங்க. அப்பளம் கொடுக்காதவங்களுக்கு அப்பளம் கொடுத்துருங்க சார்.
போ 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 போ.
என்ன போடுங்க?
ஆ, தட்டு கொண்டு வரணும் வீட்டில் இருந்து.
மோர் மோர் தான். போ சாம்பார்
வீட்டிலேருந்து வர்றாரு அவரு.
கொஞ்சம் போடுங்க.
ஆமாம்.
ஏய்
ஓ, எடுங்க எடுங்க எடுங்க.
வாங்க ஐயா.
சுடுது. அப்பெல்லாம் யார் வாங்கல?
சாம்பாரா?
சுடுது.
ஆட்டாமல் குடிங்க, கையில் பட்டுற போது. மோரா போதுமா? இந்தாங்க. அப்பளம் வாங்கலை நீங்கள், சாப்பிடுங்க. என்ன தொட்டு எடுத்து சாப்பிடுங்க. என்ன தாத்தா வேணும்? கொடுங்க கொடுங்க சாமி. ஏன் கொடுங்க ஐயா, நீங்கள் கொடுத்தா தான் நான் கொடுத்தேன். சாமி இன்னைக்கு கிருத்திகை அன்னதானம். இப்போ பிரித்தின்னு ஒரு அம்மா, அவங்க தான் இன்னைக்கு உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
என்ன சாம்பாரும்
வாங்க வாங்க சார்.
உருளைக்கிழங்கு.
மோர் ஊற்றணுமா அதில்? மோர். ஆ சரி சார், அப்போ ஃபுல் பண்ணிடுங்க சார், ஃபுல் பண்ணிடுங்க, ஃபுல் பண்ணிடுங்க. என்ன தாத்தா?
கால் முழங்காலுக்கு கீழே ரெண்டு காலுமே வலி தாங்க முடியல.
யாரும் ஏன்
ஓ,
பாதம் வந்து எரியுது.
நிறையா இல்லை.
சுகர் இருக்கா?
ஆ சுகரெல்லாம் நார்மலாக இருக்கு.
ஆ,
சாம்பார் இருக்குது, அது
சுகரெல்லாம் மாத்திரை சாப்பிட்றேன், இன்சுலின் போடுறேன்.
காலையில் அங்கே இது சுகர் இருக்கு. அப்போது சுகர் இருந்தால் தான் அந்த பிரச்சனை வரும்.
சுகர் இருக்கே. அப்படியா?
சுகர் நார்மலாக இருக்குது, இன்சுலின் போடுறேன்றீங்க.
ஆமா.
சுகர் அதிகமாக இருந்தால் தானே இன்சுலின் போடுவாங்க.
இல்லை, அது
சரி சரி சரி
கூட்டிட்டு வரேன். சத்தம்
சரி, எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வாங்க.
என்ன கொடுமையா இருக்கு.
நீங்கள் போயிட்டு வாங்க காலையில் அடியானாமலைக்கு போயிட்டு வாங்க.
சரி, அப்படியே
ஆமாம் ஆமாம், நல்லா பார்க்குறாங்க பாருங்க.
ஆஸ்பத்திரி பெரிய ஆஸ்பத்திரி தான். போதும் போதும் போதும், சாப்பிடு போதும்.
அங்கே வேணா அங்கே பயங்கர கூட்டமாக இருக்கும், அங்கே கூட்டம் கம்மியாக இருக்கும். அடியானாமலை.
ஜிஹெச் தானே?
ஆமாம் ஆமாம்
நான் அங்கே பார்த்துருக்குறேன், மாத்திரைலாம் வாங்கி சாப்பிட்டுருக்குறேன்.
ஆமாம். நீங்கள் அங்கே செக் பண்ணால் கம்ப்ளீட்டாக எல்லாம் செக் பண்ணி மாத்திரை கொடுத்துட்றாங்க.
அவ்வளோ. ஆ தெரியும் தெரியும், பின்னாடி பக்கம் அந்த கோயிலுக்கு பின்னாடி பக்கம்.
காலையிலே போயிடுங்க, ஒரு ஃபுல் டெஸ்ட்டும் பண்ணிடுறாங்க அங்கே. ஆமாம் ஆமாம் ஆமாம். டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன டேப்லெட் கொடுக்கணுமோ கொடுத்துருவாங்க.
ஆ சரி.
நாங்கள்
கண்ணு இல்லை, கண்ணு தெரியுது.
வாங்கிட்டார் அவரு. தெரியும் தெரியும், அவரை தெரியும். அவர் சாமி இதை பார்த்து வாங்கிட்டு வாங்க சொல்லு. எங்க நம்ம சைக்கிள் ஆளை காணோம்.
வண்டி படுத்துருக்கு.
நான் வந்து அவர் அங்கிட்டு போய் வருவார்.
இங்கே எங்கே இருப்பாரு? குளத்துக்கு போயிறாரா குளிக்கவா? திருவண்ணாமலையில இருந்தீங்க நேற்று? நேற்று நேற்று Tiruvannamalai.
Yesterday.
Ah yesterday
I am going to Ramana.
Ramanash. I saw you in evening. All right.
Ah, evening also.
You are from Andhra.
Andhra.
You permanently come will be here
I am going to Prayagraj in uh, January
Prayagraj.
Sambar.
Are you married?
No.
Your age?
Thirty two.
Thirty two. You got sannyasam?
అయ్యా, ఇందులో సాంబారు, ఇందులో సోరు.
என்ன சொன்னீங்க?
அவர் ஹிந்தி தம்பி.
ஹிந்தி இல்லை, அவர் ஆந்திரான்ற தெலுங்கு தானே.
தெலுங்கு ஆயிரத்தி
மூணு பேர் தெலுங்கு, மூணு பேரும் ஒரே பேர்.
மூணு பேர்
இங்கே கிரிவலப்பாதையில் எல்லாம் சிவன் பிள்ளைகள், தெலுங்கர், தமிழர், எந்த
அவ்வளோதான். சரியா புரியாது இல்லை.
நிறைய முஸ்லீம் கிறிஸ்டினே இருக்காங்க சாமி. நிறைய ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
நிறைய வந்துக்கிறாங்க,
கிறிஸ்டினே நிறைய பேர் இருக்காங்க.
ரெண்டு பேரும் ஜோடிய கணவன் மனைவி முஸ்லீம் வந்து ரொம்ப நேரம் பேசிட்டு வந்துட்டேன்.
அதான் அதான்.
கிரியால வந்து அங்கே பேசிட்டு ரொம்ப நேரம்.
அதாவது திருவண்ணாமலை வந்து ஒரு சரணாலயம் மாதிரி. சில பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் இறந்து போகணும்னு முடிவு பண்ணுறவங்க, சரி திருவண்ணாமலை போய் கொஞ்ச நாள் பார்க்கலாமே அப்படின்ட்டு இங்கே இருந்து பர்மனெண்ட்டாக இருக்கும். அப்புறம் இல்லை சாமி கொடுத்தாச்சு டோக்கனு, மீந்துச்சுன்னா நாளைக்கு வாங்க, மீந்துச்சுன்னா தரேன், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வந்தவங்க எல்லாரும் கொடுத்துட்டேன் நான், நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அதான் அதான் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற. இருந்துச்சுன்னா தரேன். சரி
பார்த்து பார்த்து
வாங்கிக்கலாம். ஏன் நிற்கிறீங்க தாத்தா? பொறுமையாக வாங்கிக்கலாண்ணா. ஏன் சாமி சாம்பார் வேணாமா? ஏன் என்ன மோர் வாங்கிக்கோங்க. எல்லாம்
அவங்க வேற ஏதாவது வச்சிருப்பாங்க.
பாத்திரம் வச்சிருக்காரா? சரி. ஆ நமஸ்காரம். மோர் ஆஃப் சாமி. அவங்க ரெண்டு பேர் சாப்பிடுவாங்க, ஃபுல் பண்ணி கொடுத்துருங்க. இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டுருங்க, இன்னும் ஒரு ரெண்டு கண்ணு. இன்னொருத்தர் கிரிவலம் போறாரு டெய்லி, அவருக்கு இவர் தான் வாங்கி வைக்கிறாரு. இன்னும் மோர் ஊற்றிருங்க சாமி. இன்னும் ஒரு நா- ஒரு நாலு கரண்டி ஊற்றிருங்க.
கொடுங்க, வலிச்சு போச்சு.
நம சிவாய. என்ன சாம்பார் கொண்டா கொடுங்க. கொடுங்க.
ஏய் வாப்பா வேமா அரே.
ஒரு அப்பளம் வச்சு கொடுத்துருங்க சார் மறக்காம. சாப்பாடு போதுமா? கொடுங்க. மோர் மட்டுமா? சாதம் பாருங்க. மோரா?
ஆ போ சார்.
ஏ வீட்டில் கிருத்திகை இல்லையா, கொஞ்சம் பூஜை பண்ணிட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்கள் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் அங்கே இது ஒன்று கொடுத்துட்டாங்க. ஆமாம் சிவாய். அது சாம்பாரா? எங்கே உங்கள் கப்பு வந்துருங்க?
கப்பு தா பயிர் காய்.
அப்பா அதில் சாப்பாடு.
இப்பயே சாப்பிட போகிறீங்களா?
ஆ இது சாப்பிடு.
சரி.
போதுங்களா?
போதும்பா. ஏ போதும் ஐயா, மோர் ஊத்துங்கப்பா.
மோரா
இல்லை மோர் ஊத்துங்க. போதுங்கப்பா போதுங்கப்பா போதும். அப்பா ரெண்டு அப்பளம் கொடுங்க, ரெண்டு பேருக்கு சாப்பாடு.
போடுங்க போடுங்க.
ரெண்டு பேருக்கு போதும்.
போதுங்களா?
சாப்பாடு விட்டு அதெல்லாம் ரெண்டு பேருக்கு. என்னப்பா?
என்ன ஐயா வேணும்? சாம்பாரா?
நான் இதில் வாங்கிக்கிறேன்.
சாதம் போதுமா?
இதில் கொஞ்சம் ரெண்டு இலைக்கு சாப்பிடணும்.
கேளுங்க. போதுமா? கொடுங்க சாமி. சாம்பார் கொஞ்சம் நல்லா தழும்பு ஊற்றுங்க சாமி. நல்லா சாப்பிடுங்க.
பாருங்க.
நாங்கள் எல்லாரும் கொடுங்க, அப்படியே கொடுங்க. என்ன வேணும்?
மணி மணி வரேன் வரேன் வரேன்.
சாப்பாடு மோர் அப்பனே போதப்பனே நமச்சிவாய அருணாச்சல மோர் அப்பனே போதப்பனே
போதுமா? போரா?
பிள்ளைய டப்பா ஏதோ சாமியார் தான் கொடுப்பாங்க.
போதப்பனே நமச்சிவாய அப்பனே நமச்சிவாய அருணாச்சலாய ஓம்.
போதுங்களா?
போதுங்க ஐயா. ஐயா சாமி வாங்க வாங்க வாங்க. ஆ போதும்
ஐயாயிரம்.
சாமி படுக்குது பாயம் அது கிளீன்.
சாப்பிடுவான், அருமையா சாப்பிடுவான்.
கிழிஞ்சிருச்சா?
வாங்க, என்ன சாப்பிட்டு இருக்காங்க?
போதுமா? சாம்பார் போதும். வாங்கிக்கோங்க. இன்னொரு கரண்டி கூட வாங்கிக்கோங்க.
இல்லை காய்
சரி
வேணுமா?
இந்தாங்க. சாம்பார் வேணுமா? போதுங்களா ஐயா சாப்பாடு?
இல்லை கொஞ்சம் எவ்வளோ?
போடுறாங்க போதும்.
இந்தாங்க சாம்பார் ஊற்றி கொடுங்க. அப்பளம் வைங்க. ரெண்டா அப்பளம் வச்சு கொடுங்க. இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊற்றுங்க.
போதும் போதும் போதும், சாம்பார் போதும்.
போதுங்க. இந்தாங்க அப்பளம் தாங்க. இந்தாங்க சாமி. சாமி உடஞ்சிருக்குன்னு சாப்பிடுங்க.
போதும் ஐயா.
திருப்தியாக சாப்பிட்டேன்.
ஐயா சாம்பார்
சாம்பார் கொஞ்சம் தழும்பு ஊற்றி விட்ருங்க சாமி எல்லாருக்கும்.
என்ன ஊத்துறாங்க?
ஏன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது, கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க போய் செஞ்சு.
உறிஞ்சிருது சாதம் உறிஞ்சு.
பார்க்கலாம் சாமி. எல்லாம் ஒருத்தருக்கு தனிப்பட்ட முறையில் செய்ய முடியாது, கோச்சிக்காதீங்க. ஆமாம், என்ன சொல்கிறீங்க?
அவர் மோகன் கூப்பிட்டாருன்னு போயிட்டாரு. அவர் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டாரு.
யார் சாமி?
இவர்
ஆ, நானே சாமி கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்துட்டு.
கலெக்டர் ஆஃபீஸுக்கு அந்த சாதுக்கள் இதை கூட்டு போய் மோகன் பிடிச்சி வலுக்கட்டாம ஏற்றிட்டு போயிட்டாரு.
ஓட்டு ஐடி எடுக்கிறாங்களா?
எங்கெல்லாம் கூப்பிட்டாரு, நாங்களாம் கால் போக முடியாது போய் அப்படின்னு அனுப்பி விட்டாச்சு.
ஆ ஆ
இவரை பாவம் வலுக்கட்டாம பிடிச்சி ஏற்றிட்டு போயிட்டாரு போல. அதுதான் அன்னைக்கு வர முடியாது.
வாங்கி கொடுத்துட்றேன், விரைவில் வாங்கி கொடுத்துறேன். என்ன சாமி?
இந்த துண்டெல்லாம்
அதான் சாமி, அவங்க நேற்று இரநூறு பேருக்கு தான் எடுத்துட்டு வந்தாங்க.
பஸ் சாமி டவுனே இல்லை பஸ்.
அதுதான் அண்ணாமலையார் போட்ட டவுல் தான், அது எல்லாருக்கும் வேணும் தான்.
நீங்கள் நேற்று சொல்லிடுறோம், நாங்களே வந்து
இரநூறு பேருக்கு தான் அவங்க எடுத்துட்டு வந்தாங்க, நானூறு பேர்கிட்ட வந்துட்டாங்க.
ஆமா, இரநூத்தி ஐம்பத்தி நாலு நம்பர்
ஆமா, நானூறு பேர் வந்துட்டாங்க. அவங்களே பயந்துட்டாங்க, என்னங்க இரநூறு பேருக்கு சாப்பாடு சொன்னோம், இவ்வளோ கூட்டம் இருக்கு, சாப்பாடு இருக்கான்னு. ஆனா எல்லாருக்கும் சாப்பாடு முடிஞ்சு அண்ணாமலையார் அனுகிரகம், பொதுமக்களும் ஒரு பத்து இருபது பேர் கிரிவலம் போறவங்களும் சாப்பிட்டு போயிட்டாங்க. வந்தவங்க யாருக்கும் சாப்பாடு இல்லைன்ற மாதிரி கொடுத்துட்டோம். அதே மாதிரி அவங்களும் என்ன பண்ணாங்க, இரநூறு பேருக்கு துண்டு கொடுத்துட்டு துண்டு இல்லாதவங்களுக்கு நூறு ரூபா கொடுத்துட்டு போயிட்டாங்க. இருபதாயிரம் ரூபாய் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவாயிடுச்சு பாவம்.
பரவாயில்ல, ஆண்டவன் அண்ணாமலையார் காட்டாங்க. நல்லா வைக்கிறோம்.
இல்ல சார், இல்ல எல்லாருக்கும் சந்தோஷமா பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ, உனக்கு சந்தோஷம் ஆயிடுச்சு. தட்டு இல்லை, அதுதான் பஸ்.
நான் தட்டு வாங்கி தரேன் ஐயா, அது நியூ இயர் போட்டோம் வாங்கி தரேன்.
ஆ
தரேன் தரேன் சாமி. இல்ல இது இந்த முறை தட்டு வாங்கினா ஒரு ஐநூறு வாங்கி மொத்தமா எல்லாரும் கொடுத்துட்றேன்.
ஆ ஆச்சு பஸ்.
இது ஒருத்தவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வாங்கி என்னால் செய்ய முடியாதுங்க ஐயா. இப்போ உங்களுக்கு கொடுத்துட்டு போனா மற்றவங்க என் மேல கோச்சிப்பாங்க.
ஆ ஆச்சு. ஆ
எது செஞ்சாலும் நான் எல்லாருக்குமே தான் செய்யணும். ஆ இல்லை ஸ்பான்சர் கொடுக்குறாங்க, இல்லை நான் வாங்கி தந்துடுறேன், அடுத்த வாரத்தில் வாங்கி தரேன்.
சாமியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. தட்டு தட்டுட்டேன்.
இல்லை யூஸ் அண்ட் த்ரோ பிளேட் தரேன் வாங்க. இது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது சாமி. ஒன்றும் இல்லை, கிரிவல பாதையில் தூ சாப்பிட்டு குப்பை போடக்கூடாதுன்றதால தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது.
ஆ, ரைட்டு சார்.
ஒவ்வொரு இப்போ நம்ம ஒரு இரநூறு பேர் கொடுக்குறோம்னா இரநூறு தட்டை போட்டு வந்தோம்னா எவ்வளோ குப்பையாகுது. அந்த காட்டுக்குள்ளெல்லாம் பாருங்க, எவ்வளோ பிளாஸ்டிக் உள்ள can, water can எல்லாம். நம்ம முன்னோர்கள் எவ்வளோ தூய்மையாக வச்சிருந்தாங்க. இந்த ஜென்ரேஷன் தான் நம்ம இவ்வளோ பண்ணுறோம். அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்னென்ன ஆகும்னு தெரியல.
அப்போ பிளாஸ்டிக் கண்டுபிடிக்கல. ஆ, இந்த பாத்திரம் கீத்திரம் இருந்துச்சு. என்னைக்கு பிளாஸ்டிக் கண்டுபிடிச்சாலும் இது கண்டுபிடிக்காம இருந்தா இப்ப ஆயிருக்காது. அந்த துணி பையோட இது விஞ்ஞானம் வளர வளர குப்பை ஆயிடுச்சு.
அதாவது கிரிவல பாதை ஒரு அமைதியான இடம், எல்லாம் தியானம் பண்ண வந்தாங்க.
ஆமா,
இப்போ இங்கேயே பாருங்க எவ்வளோ வண்டி போயிட்டே இருக்கு, அமைதியும் போயிடுச்சு.
வண்டி போக்குவரத்து இருந்தா அவன் சிவ சிவா சிவா நினைக்கும் போது அந்த காரு சத்தம் அடிச்சா அவன் எங்க சிவா சிவாயம்மா
வாங்க, சுத்தமும் வர வர குறைஞ்சிக்கிட்டே போகுது.
கொஞ்சம் சுத்தம் குறைஞ்சி போச்சு.
இல்லை இப்போ க்ளீன் பண்ணுறாங்க, அவங்களும் எவ்வளோதான் பண்ணுவாங்க பாவம்.
ஆமா, தெரிய மாட்டேங்க.
நம்மளும் பொதுமக்கள் கோஆப்ரேட் பண்ணலாம், செய்கிறவங்க ஒன்றும் பண்ண முடியாதுங்கய்யா. சுத்தம் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே தான் இருக்காங்க பாவம், நான் இல்லைன்னு சொல்ல.
அது அவங்க ஆமா
எவ்வளோ பண்ணுவாங்க அவங்க? இப்படி பண்ணிட்டே வந்தால் பின்னாடியே போட்டே இருந்தால் என்ன பண்ணுவோம்? அது சுத்தம் இல்லாத தான் போவோம்
அப்படியே அதிகமா போடுறாங்க.
இல்லைங்கய்யா. பப்ளிக் மக்களுக்கு தெரியல. இப்போ நம்ம சாப்பாடு கொடுக்குறோம் இல்லைங்களா, சாப்பாடு மீந்துச்சுன்னா யூஸ் அண்ட் த்ரோ பிளேட் கொடுத்தா சாப்பிட்டு அப்படியே போட்டு போயிடுறாங்க.
ஆ போடுவான்
பக்கத்தில் குப்பை தொட்டியை பார்த்து போகணுன்றது
இருக்குது இருந்தாலும்
வா அந்த இது கிடையாது,
பாதி பேருக்கு அந்த நாலேஜ் தெரிய மாட்டேங்குது. நம்ம சொன்னாதான் செய்கிறாங்க.
நாலேஜ் இல்லை.
இல்லை எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க ஐயா. ஆமாம், அது மக்கள் நம்ம யூஸ் பண்ணணும்.
நம்ம கேட்டா ஏன் நாங்க எடுத்து போடுறோம்
அதை யூஸ் பண்ணி நம்ம தான் ஏன் யூஸ் பண்ணணும்?
இல்லை, நாங்க சொல்லி உங்களுக்கு தரணும் அப்படின்னு.
அதுதான் அதுதான்
இல்லை ஐயா அப்படின்றாங்க.
சாப்பாடு இருந்தா கூட
குப்பை தொட்டின்னு இருக்கிறத நம்ம யூஸ் பண்ணணும். அட்லீஸ்ட் குப்பை தொட்டி பக்கத்துலயாவது போட்டு போனா கூட பரவாயில்ல.
ஓரமாக போட்டோட அவங்க எடுத்துக்குவாங்க.
அங்கங்க போட்டு போகும்போது என்ன பண்ணுது, அங்கங்க ஈ முக்கிது. நீங்க படுக்கிறவங்க உங்களுக்குலாம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது, பல பிரச்சனை.
இதெல்லாம் சரியாகணும்னா கஷ்டம். திருப்பதி சிஸ்டம் எல்லாம் வராது.
என்ன பண்ணுவீங்க
அப்போ பாதி போடும், பாதி
அங்கங்க இது வைக்கணும்.
இல்லைம்மா, நம்ம மற்றவங்களை குறை சொல்றதை விட அவங்கவுங்க திருத்திக்கினாவே சரியாயிடுமா.
சாம்பார்
ஐயா, நம்ம நாமளே திருத்தி நாம திருத்தினா எல்லாமே வரும்.
ம், அவ்வளோதான்.
நம்ம அடுத்தவங்க வந்து குறை சொல்ல தேவையில்ல. நாம மாறணும், முதல்ல நம்ம மாறினா எல்லாமே மாறணும்.
யாரும் என்ன நம்ம சாமியார் என்ன செய்வாங்க, அந்த இடத்துல போடுவாங்க. அவங்க எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அங்கேயே மூத்திரம் போவாங்க. அங்கேதான் நம்ம கை வச்சு எப்பயும் எடுக்கணும்னு கேக்குறாங்க. அதுக்கு என்ன பண்றது?
இல்லை, அவங்க தான் கேட்பாங்க.
மூத்திரம் போறது அங்கேயே.
தட்டு வேணுமா?
நாம ரெண்டு போட்டு அவங்க பத்து போட்டு போவாங்க. எல்லாம் சாமியார் பண்ணாங்கன்ட்டு பேர் வந்து.
வேறு வந்து நம்ம பெறுவாங்க.
ஆமா, நம்ம ரெண்டு போட்டாங்க, அதுக்கு பத்து கூட நமக்கே செய்வாங்க.
ஏன் நல்லா இருக்கும். கீழே கீழே போகும்.
சாப்பாடு வாங்கிட்டேன்.
அண்ணாமலை நான் ஒரு முக்கால் தட்டு வந்துட்டோம். சாம்பார்
குளிர் இப்போ எப்படி இருக்கு? ரொம்ப இருக்கா இங்க?
இல்லையா, உள்ளூர்லாம் கிடையாது.
இல்லை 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 நைட்ல கேட்குறேன்.
எப்படி கிடக்குங்க ஐயா? பனி இப்போ வந்து கம்மியா,
பனி கொஞ்சம் குறைஞ்சிருக்குல்ல, ஒரு ரெண்டு மூணு நாளாக குறைஞ்சிருக்கு.
நாலு நாள்
மூணு நாளா வந்து பனி குறைஞ்சிருக்கு.
சாம்பார் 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 மேலே மோர். ஓம் நம சிவாய. அண்ணாமலை சரோகரா. போதும் நமக்கு. மோர்.
ரெண்டு அப்பளம் இருந்தாலும் ஒன்று அப்பளம் இருந்தாலும்
கொடுங்க கொடுங்க. அப்படிலாம் இல்லை சாமி, சிலர் அப்பளம் விரும்பி சாப்பிட்றாங்க.
இருந்தா கொடுப்போம்.
இல்லை, இப்போ வெறும் சாதம் மட்டும் சாப்பிட்ற, சாம்பார் சாதம்னு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம். அப்பளம் இருந்தால் ஏதோ ஒன்று ஒரு அது ஒரு திருப்தி, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சாதம், சாம்பார், ரசம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் அப்பளம் தான் நல்லா இருக்கும் காம்பினேஷனு.